ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஆறாம் பத்து மூன்றாம் திருமொழி. இது நான்காவது பாசுரம், திரு திருவிண்ணகர் பாசுரம். சாந்தேந்து மென்முலையார் தடந்தோள் புணர் இன்ப வெள்ளத்து ஆழ்ந்தேன், அருநரகத்து அழுந்தும் பயன் படைத்தேன், போந்தேன் புண்ணியனே உன்னை எய்தி என் தீவினைகள் தீர்ந்தேன், நின்னடைந்தேன் திருவிண்ணகரானே. சாந்தேந்து மென்முலையார் தடந்தோள் புணர் இன்ப வெள்ளத்து ஆழ்ந்தேன், அருநரகத்து அழுந்தும் பயன் படைத்தேன், போந்தேன் புண்ணியனே உன்னை எய்தி என் தீவினைகள் தீர்ந்தேன், நின்னடைந்தேன் திருவிண்ணகரானே. சாந்தேந்து மென்முலையார் தடந்தோள் புணர் இன்ப வெள்ளத்து ஆழ்ந்தேன் திருவிண்ணகரானே. திருவிண்ணகரானே பெருமாளை கூப்பிடுறார். சாந்தேந்து மென்முலையார் தடந்தோள் புணர் இன்ப வெள்ளத்து ஆழ்ந்தேன். அதிகமாக சொல்ல விரும்பலை. மா சந்தனம் அணி மார்பில் மார்பகத்தில் சந்தனம் அணிந்து கொண்டிருக்கும் அழகிய பெண்களோடு சேர்ந்திருக்கும் இன்ப வெள்ளத்தில் நான் ஆழ்ந்து போனேன். அவ்வளோதான் அர்த்தம். பெண்களோடு சேர்ந்திருக்கும் இன்ப வெள்ளத்தில் நான் ஆழ்ந்து போனேன். அருநரகத்து அழுந்தும் பயனடைந்தேன். அதன் காரணமான காரணமாக நான் நரகத்தில் சேரக்கூடிய எல்லா தகுதியும் பெற்றேன், பலனடைந்தேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக நான் நரகத்தில் போட்டு வாட்டலாம், அந் அந்த அளவுக்கு நான் எல்லா காரியமும் செஞ்சுட்டேங்கிறத இப்படி சொல்லிக்கலாம். அருநரகத்து அழுந்தும் பயன் படைத்தேன். இதனுடைய பலன் நான் அருநரகத்தில் வாழ் நரகத்தில் வருந்துவது தான். அதை பண்ணேன். அப்புறம் திடீர்னு தோணிட்டு போந்தேன், அங்கேருந்து விடுபட்டேன். புண்ணியனே நின்னடைந்தேன். புண்ணியனே பவித்திரனே புண்ணியத்தின் வடிவே உன்னை அடைந்தேன். உன்னை எய்தி என் தீவினைகள் தீர்ந்தேன். உன்னை எய்திய எய்திய மாத்திரத்திலேயே எய்தின பொழுதிலேயே என்னுடைய பாவங்களெல்லாம் போயின. அதான் சொல்கிற அருநரகத்து அழுந்தும் பயன் படைத்தேன். அர்த்தம் ஆயிடுத்து உங்களுக்கு. போந்தேன், அதிலிருந்து விடுபட்டேன். புண்ணியனே நின்னடைந்தேன்.
பவித்திரனே உன்னை அடைந்தேன், அதனால் உன்னை எய்தி என் தீவினைகள் தீர்ந்தேன் அப்படின்னு பாசுரத்தை முடிக்கிறேன். அர்த்தமாகுதுன்னு நினைக்கிறேன். சாந்தேந்து மென்முலையார் தடந்தோள் புணர் இன்ப வெள்ளத்து ஆழ்ந்தேன், அருநரகத்து அழுந்தும் பயன் படைத்தேன், பூந்தேன் புண்ணியனே உன்னை எய்தி என் தீவினைகள் தீர்ந்தேன், நின்னடைந்தேன் திருவிண்ணகரானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.